2004 டிசம்பர் 26 அப்படின்னாலே உங்களுக்கு சட்டுன்னு ஒன்று ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா சுனாமி. நம்முடைய தென் மாவட்டங்கள், நம்முடைய தேசத்துடைய தென்பகுதியையும் இலங்கையையும் மிக கடுமையான ஒரு சுனாமி தாக்கிச்சு, பேரழிவை உண்டாக்குச்சு. அதை யாரும் நம்ம மறந்திருக்க முடியாது. இப்போ வரைக்கும் அது நமக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் 2004ஆம் வருஷம் கடவுள் உங்களுக்கு செய்த நன்மையான விஷயங்களை ஒன்று சொல்லுங்க அப்படின்னா உங்களால் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் மறந்துருப்பீங்க. இதுதான் நம்ம செய்கிற மிகப்பெரிய தவறு. ஆனால் இந்த சைக்காலஜி படித்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு ஒரு ஆன்சர் வச்சுருப்பாங்க. ஏன்னா தீமையான விஷயங்கள் நமக்கு அதிகமாக மனசில் பதியுது, நன்மைகள் நல்ல விஷயங்கள் நமக்கு அதிகமாக பதியறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பக்கம் சரியானது தானே அப்படின்னு நம்ம நினச்சா கூட, பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், சங்கீதம் 103 2வது வசனம், அவர் செய்த சகல நன்மைகளையும் நீ மறவாதே. அதாவது கர்த்தர் செய்த நன்மைகளை, கடவுள் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை ஒரு நாளும் நம்ம மறக்காதவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏன் அப்படின்னா, இந்த நன்றி மறக்கிற சுபாவம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னா, அவர் செய்த நன்மைகளை நம்ம மறந்துடுவோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளால் நாம் செய்த சில தவறுகளினால வர்ற பிரச்சனைகளை பெருசாக வச்சுக்கிட்டு அந்த தீமையான காரியங்களை குறித்து நம்ம யாரை தான் நம்ம குற்றம் சாட்டுவோம் அப்படின்னா, திரும்பவும் கடவுளை தான் நம்ம குற்றம் சாட்டுவோம். கர்த்தர் என்னை மறந்துட்டாரு, கடவுள் என்னை கைவிட்டுட்டாரு. ஏன்னா அந்த தீமையான பாதையில் நடக்கும்போது நிறைய கஷ்டங்கள் நஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போ கர்த்தர் எங்களை மறந்துட்டாருன்னு சொல்லி திரும்பவும் நம்ம கடவுளை தான் நம்ம குற்றம் சாட்டுவோம். அப்போ இந்த நன்றி மறக்கிற சுபாவம் நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை குலைத்து போடுகிறது, அதை மாற்றி விடுகிறது. அது பெரிய ஒரு இடைஞ்சலாக அது மாறி விடுகிறது. அப்போ நம்ம நன்றி மறக்காதவர்களாக நாம் இருக்கணும். அதை தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அவர் செய்த நன்மைகளை நீ மறவாதே. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த நன்மைகளை நீ சகல நன்மைகளையும் நீ மறவாதே. 106ஆம் சங்கீதத்தில் கூட அந்த காரியங்கள் திரும்ப திரும்ப வருது. அவர் செய்த நன்மைகளை அவர்கள் சீக்கிரமாய் மறந்தார்கள், கடவுளை குறித்து முறுமுறுத்தார்கள். ஏன்னா சில நேரங்களில் நம்ம செய்கிற தவறுகளினால நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உண்டாகும். அப்போ அந்த பிரச்சனைகள் நம்மளால தான் வருது. ஆனாலும் நம்ம யாரை தான் குற்றம் சாட்டுகிறோம் அப்படின்னா கடவுளை தான் நம்ம குற்றம் சாட்டுவோம். அப்போ அந்த சுபாவங்கள் நமக்குள்ளே வரக்கூடாது. கடவுளுக்கு தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப், அந்த ஐக்கியம் குறையக்கூடாது. அப்படின்னா நம்முடைய இருதயம் எப்பொழுதும் தேவன் செய்த நன்மைகளை குறித்து நன்றி உள்ளவர்களாக நம்ம இருக்க வேண்டும். அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக நாம் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.